கல்லறை திருநாள் மற்றும் திங்கட்கிழமை சுபமுகூர்த்த தினம் என்பதால் திண்டுக்கல் பூ மார்க்கெட்டில் பூக்களின் விலை உயர்வு. ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே மாநகராட்சி அண்ணா பூ வணிக வளாகம் செயல்பட்டு வருகிறது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து விளைவிக்கப்படும் பூக்கள் இங்கு கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு இங்கிருந்து பூக்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றது. இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை கல்லறை திருநாள் என்பதாலும் திங்கட்கிழமை சுபமுகூர்த்த தினம் என்பதாலும் திண்டுக்கல் பூ மார்க்கெட்டில் பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. அதன்படி ஒரு கிலோ மல்லிகைப்பூ ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரையிலும், சம்மங்கி ஒரு கிலோ இருநூற்றி எண்பதுக்கும், ரோஜா பூ முந்நூறு ரூபாய்க்கும், விருட்சி பூ நூறு ரூபாய்க்கும், பட்டன் ரோஸ் இருநூறு ரூபாய் முதல் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும், முல்லைப்பூ எட்நூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரையிலும், ஜாதிப்பூ ரூபாய் அறுநூறுக்கும், கனகாம்பரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், கோழிக்கொண்டை நூறு ரூபாய்க்கும், செண்டுமல்லி எண்பது ரூபாய்க்கும், செவ்வந்தி பூ இருநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் முந்நூறு ரூபாய் வரையிலும், காக்கரட்டான் ஐநூறு ரூபாய்க்கும், வாடாமல்லி அறுபது ரூபாய்க்கும், மறிக்கொழுந்து எழுபது ரூபாய்க்கும், அரளிப்பூ இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், தாமரை ஒரு பூ இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.